ஜனாதிபதி சொல்றேன், இந்த நாட்டில் இனிமே ஒருபோதும் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம்.
இனவாதம் என்ற ஒரு பொருள் எமது வரலாற்றில் இடம்பெறாது.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது என்னண்டா, திருகோணமலையில் நடந்ததுக்கு பேர் என்ன? இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். சந்தோஷம், கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, சும்மா ஆசையா இருக்குன்னு. ஆனா திருகோணமலையில் நடந்ததுக்கு பேர் என்ன? இப்ப நான் சொல்றது சில நேரத்துக்கு விளப்பம் இல்லாம சொல்றேன்னு நினைப்பீங்க தானே. தேரர்கள், எத்தனையோ தேரர்கள், தேரர்கள்டா எல்லாருமே இனவாதமாக நடந்து கொள்ளக்கூடியவங்கட்டெல்லாம் இல்லை, நல்ல தேரர்கள் இருக்கிறாங்க. அன்பா புத்த பகவான் சொன்ன அன்பு, அகிம்சை, வெறுப்பில்லாத நல்ல செயல்கள் மாதிரி நடந்து கொள்ளணும், அதை பின்பற்றக்கூடிய எத்தனையோ நல்ல தேரர்கள் தேரர்கள் இருக்கிறாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? கொஞ்சம் வைரலான தேரர் என்னென்றால், அவர் ஒரு தடவை ஹோய் ஹோய் இப்படியெல்லாம் ஏதோ ஏதோ செஞ்சிருந்தேன். அந்த தேரர் இப்படி நிறைய பேர் என்ன சொல்றாங்க,
ඈ කුඩ්ඩෝ අපරාධකාරයෝ මිනීමරුවෝ උන් රකින්න අපිට යන්න උවමනාවක් නෑ. මේ රට හොඳට කරගෙන යනවා.
திருகோணமலையில நடக்கிறது முழுக்க முழுக்க இனவாதம், ஒரு இனவாத அரசியல், அது அரசியலுக்காக அந்த மாதிரி அவங்களே சொல்றாங்க. அப்ப ஜனாதிபதி என்ன சொல்றார்? இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். அந்த தேரர்கள் அந்த பிரச்சனையில காவல்துறைக்கு கன்னத்திலேயே ஒன்று போட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது சட்டம் சமம் என்று சொல்றீங்க. அப்ப என்ன வந்து பாராளுமன்றத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நெருப்பெடுக்கிறாங்க, இர்ரா இப்படி சும்மா பறக்குது, அனல் பறக்குது. அங்கால சாணக்கிய நிங்கால அர்ச்சுனா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணா, இப்படியெல்லாம் நெருப்பு எடுக்கிறாங்க. கேட்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. ஆனா தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு தீர்வும் இல்லை, ஒன்று நடக்காது. ஏன் தெரியுமா? ஒவ்வொருத்தர் அது கதைச்சாங்களோ எல்லாருமே ஒரு குடையின் கீழ் மிகப்பெரிய பலமாக வந்து நின்றுருந்தாங்கண்டா. இன்றைக்கு அரசாங்கம் அந்த சட்ட விரோதமாக வைக்கப்பட்ட அந்த விகாரையை, அந்த அந்த பௌத்த சிலையை உண்மையாகவே அகற்றி இருப்பாங்க. அகற்றக்கூடிய அழுத்தம் வந்திருக்கும். ஆனா அவர்கள் ஜனாதிபதி அழகா சொல்றாரு என்னது, இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். ஆனா நடக்கிறது என்னவாதம்? சட்டம் எல்லோருக்கும் சமம்ன்றாங்க. சாதாரணமா காவல்துறை ஏசுனா தூக்கி உள்ளுக்கு வைக்கிறாங்க. காவல்துறைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோட்டையில் ஒரு தடவை போராட்டத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு காரை நிறுத்தி போட்டு என்னமோ ஒரு கதைச்சேருன்றதுக்காக வந்து வழக்கு, இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அவருக்கு மட்டுமல்ல எக்கச்சக்கமான ஆட்களுக்கு. சின்ன தவறு பண்ணா கூட வழக்கு, சட்டத்தை நாங்கள் சந்திக்கணும். ஆனா காவல்துறைக்கு கண், அப்ப சட்டம் எல்லாருக்கும் சமமாண்டா? அது இல்லை. இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம்டா கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு. ஆனா நடந்தது என்ன? நடந்தது வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. நடக்கிறது என்னவாதம்? நான் சொன்னா தவறுன்னு சொல்லலாம். தேரர்களை சொல்றாங்க, எத்தனையோ தேரர்கள் கவனமாக இருங்க, மக்கள் விழிப்பாக இருங்க, மிக மிக அவதானமாக இருங்க. அங்க இருபத்தி ஓராம் தேதி நடக்க போற போராட்டத்துக்காக அங்க நடக்குது திட்டமிட்ட செயல் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் விழிப்பாய் இருந்த காரணத்தினால்தான் எந்த ஒரு உயிருமே போக இல்லை. இல்லண்டா பல வருஷத்துக்கு முதல் இதே திருகோணமலையில பஸ் தரிப்பிடத்துக்கு பக்கத்துல ஒரு பௌத்த விகாரையை வந்து கொண்டு வர்றதுக்காக கொண்டு வர்றாங்க நீதிமன்றமே. அதை அகற்றணும் நீதிமன்ற உத்தரவு கூட பார்த்தீங்கன்னா வந்து அதை மீறி பெரிய அந்த நேரத்தில் தொலைபேசியெல்லாம் பெரிய அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை, மக்கள் பெரிய சிக்கல்களுக்குள்ள இருந்தாங்க. ஆனா போராட்டம் நடக்குது, வெடிக்குது, எல்லாம் நகரமே பத்தி எரியுது, எத்தனையோ உயிர்கள் அங்க அங்கெல்லாம் வெட்டியெல்லாம் தூக்கி எறிகிறாங்க. இப்படியெல்லாம் ஏன் நடந்தது? ஏன் நடந்தது? எத்தனையோ உயிர்கள் போனது. அப்ப இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பாராளுமன்றத்துல வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சும்மா கர்ஜி கர்ஜிச்சு இர்றா இப்படியெல்லாம் என்னத்தான் கதைச்சாலும் தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் ஆண்டா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டா இருந்தாலும் சரி, பாதிக்கப்படுறது நாங்கள் தான், தமிழ் சமுதாயம் தான். அனுசரிச்சு போறது நாங்க தான், புரிஞ்சு கொள்றது நாங்க தான். இந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை. இவ்வளவு காலமாக இருந்த இனவாதம், இவ்வளவு காலமாக இருந்த ஊழல், இவ்வளவு காலமாக இருந்த இந்த லஞ்சம், இவ்வளவு காலமாக இருந்த போதைப்பொருள் எல்லாத்தையுமே அகற்றுவோம் என்று ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கதைச்சையெல்லாம் பார்க்கும்போது, ஆகா இந்த நாடை இப்படி மாற்ற போறாங்களே, மிகப்பெரிய ஐயா, சரி நாங்க தான் உயிரோட இல்லாத சமயத்துல வரப்போற சந்ததியாவது எதிர்காலத்துல சொர்க்கமான நாட்டுல வாழ போறாங்களே என்ற மிகப்பெரிய கனவு எல்லா மக்களுக்கும் உருவாகி சும்மா ஓட்டுக்களை மூன்று சதவீதம் பெற்ற ஒரு கட்சிக்கு மூன்று சதவீதம் பெற்ற கட்சிக்கு வாரி வழங்கி கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை நெருங்கக்கூடிய அளவுக்கு வாரி வழங்கி தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் எல்லாருமே ஏன் போட்டாங்க? இந்த நாடு இனவாதம் என்ற ஒன்று இருக்கிறனால தான் சிங்கப்பூர் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். சிங்கப்பூர் சிங்கப்பூர் என்ன சொன்னாங்க? இலங்கை நாடு போல வரணும் என்று விருப்பப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு இலங்கை நாடு பாஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் பெருசா மதிப்பு இல்லை. ஏன் இந்தியாவுக்கு போனா கூட இலங்கைண்டா ரூம் தர மாட்டாங்க. ஏன்? அவ்வளவு இங்க இருக்கிற இனவாதம் இதெல்லாம் பார்க்கக்குள்ள அவங்களே அவ்வளவு விருப்பப்படுறது இல்லை. ஆனா அன்னைக்கு சிங்கப்பூர் சிங்கப்பூர் பிரஜைண்டா எந்த நாட்டுக்கு போனாலும் மதிப்பு. ஏன்? அந்த நாடு இனவாதத்தை கடந்து மதவாதத்தை கடந்து அந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எல்லாருமே ஒன்றிணைந்து அந்த நாட்டை கட்டி எழுப்பினாங்க. ஆனா இன்றைக்கு நாங்க எங்களை அண்ணாந்து பார்த்த சிங்கப்பூர் எங்கேயோ போயிருச்சு, நாங்க இன்றைக்கு சிங்கப்பூர் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்? இப்படி இனவாதமும் மதவாதமுமா இருந்தா இந்த நாடை கட்டி எழுப்ப முடியாது. உண்மையாகவே பாதிக்கப்படுறதை அனுசரிச்சு போறது நாங்களா இருக்கிறோம். ஆனா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா புத்த பகவான் என்ன சொல்லியிருக்கு? அன்பு செய்யுங்க, அன்பு செய்யணும். அவர் சொன்னது அகிம்சையின் பாதையில போங்க, நீங்க செய்யற செயல்கள் நல்ல செயல்களா இருக்கணும். அவர் சொன்னது எனக்கு புத்த பகவான பயங்கரமா பிடிக்கும். ஏன்? அவர் சொன்னதெல்லாம் ஒரு மனிதன் இந்த நாட்டில் அல்ல எந்த நாடா இருந்தாலும் சிறந்த மனிதனா வாழ்றதுக்கான விஷயத்த சொல்லியிருக்கார். ஆனா நடக்கிறது என்ன? நீங்க அவரை உண்மையாகவே பின்பற்றினா அது போல செய்வீங்களா? கிறிஸ்தவ மதத்துல என்ன சொல்றாங்க? ஜேசு கிறிஸ்து என்ன சொல்றீர்? அன்பு செய்யுங்க, அன்பு செய்யுங்க, நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல மற்றவர்களையும் அன்பு செய்யுங்க. இஸ்லாமிய மதத்துல, இந்து மதத்துல பகவத்கீதையை படிச்சு பாருங்க, குரானை படிச்சு பாருங்க, எந்த மதத்திலையுமே தவறு சொல்ல இல்லை. நீங்க போராடுங்க, வெட்டி கொலை செய்யுங்க, யுத்தம் பண்ணுங்க, அடிபடிப்பட்டு சாகுங்க, இனவாதத்தை தூண்டுங்க, இப்படி எங்கேயுமே சொல்ல இல்லை, இப்படி எங்கேயுமே நடக்க இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் லாபத்துக்காக இந்த நாட்டை சின்னாபின்னமாக்கி வச்சிருக்கிறீங்க. இந்த நாடு மறுபடியும் மீண்டு வரணும்டா தமிழ் மக்களோ முஸ்லீம் மக்களோ நாங்கள் எல்லாம் கேட்கிற இடத்துல இருக்கிறோம்.
சிங்கள சிங்கள மக்கள், சிங்கள அரசு தான் கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்க்க போனா நீங்கள் ஒரு நீதியரசர் மாதிரிக்கு. அப்ப நீங்கள் தான் அந்த சிஸ்டத்தை மாற்ற முடியும். இந்த நாடு இன்னும் இனவாதமாக இறுக்கமாக இருந்தா இந்த நாடு வரப்போற சந்ததி சொர்க்கம் மாதிரியான ஒரு நாட்டில் வாழ முடியாது, நரகம் போல ஒரு நாட்டில் தான் வாழ முடியும். அப்ப நல்லா சிந்திச்சு பார்த்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா, ஒருத்தவங்க வந்து பௌத்த விகாரையை வைக்கிறாங்கடா, ஒருத்தவங்க இன்னொரு இந்து கோவிலை கட்டுனா, இஸ்லாமிய பள்ளிவாசலை நிறுவனா, எல்லாம் பிரச்சனையில போய் முடியும். அப்ப திருகோணமலை எடுத்துக்கொண்டா கூட வந்து திருகோணமலையில பாத்தீங்கன்னா வந்து அந்த கடற்கரை ஓரத்தோட ஒரு பௌத்த விகாரை இருக்கு. அதை வழிபட போறவங்க வந்து கும்பிட போறவங்க வந்து போகலாம். அதை கடந்து போனோம்டா வந்து இன்னொரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்ல பெரிய பௌத்த விகாரை ஒன்று இருக்குது. அதை கடந்து போனா திருக்கோணேஸ்வரத்துக்கு போகும்போது இன்னும் பெரிய விகாரை ஒன்று இருக்குது. அப்ப சாமி கும்பிடுறது அங்க பிரச்சனை இல்லை. இதுல வந்து பெரிய சிக்கல்கள் இருக்கு. உண்மையாகவே நாங்கள் மதவாதம் இனவாதம் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நாங்க சிங்கள மக்களா அண்ணா எங்கட சொந்தங்கள், எங்கட தம்பி, எங்கட சொந்தங்கள் என்று நினைப்போம். தமிழ் மக்களா வாங்க அண்ணா தம்பி நாங்க சொந்தங்கள். இஸ்லாமிய மக்களா பரங்கிய மக்களா எல்லாரும் சேருவோம். எல்லாருமே ஒன்றுபட்டா மட்டும்தான் இந்த தேசத்தை கட்டியெழுப்ப முடியும். சிங்கப்பூர் என்னையா சிங்கப்பூர், அமெரிக்கா என்னையா அமெரிக்கா, சுவிஸ் என்னையா சுவிஸ். இந்த நாட்டில் சுத்தி வர அழகான கடல் வளம் இருக்குது, அழகான இயற்கை இருக்குது, அழகான மண் வளம் இருக்கு விவசாயம் செய்யறதுக்கு. என்ன இல்லை, துறைமுகம் இருக்குது. உலகத்திலேயே இல்லாத துறைமுகம் எங்கள்கிட்ட இருக்குது. என்ன அவ்வளவும் இருக்குதுயா அன்பா. என்ன எங்கள்கிட்ட இல்லை? எங்கள்கிட்ட இருக்கிறது இனவாதத்தை நாங்கள் விட்டு தொலைக்கணும். இனவாதத்தை விட்டு தொலைச்சா ஒவ்வொரு முறையும் பாருங்கள், நாங்கள் தமிழ் மக்கள் எப்படி அனுசரிச்சு அனுசரிச்சு போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல கூட நாங்கள் அனுசரிச்சு போறதுனால பிரச்சனை என்னடா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூவாயிரம் ஆண்டு வந்தா கூட அனுசரிச்சு போகலாம். ஆனா நாட்டினுடைய முன்னேற்றத்தை பாருங்க. இனவாதம்ன்றதை வந்து விட்டொழிக்கல இந்த அரசாங்கம். இனவாதத்துக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று சும்மா வார்த்தைகள்ல மட்டும் சொல்லிட்டு போனா ஒற்று மாற்றமும் வராது. சும்மா பாராளுமன்றத்தில் மட்டும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் இல்ல சும்மா நெருப்பு மாதிரி கதைக்கிறதுல மாற்றம் வர போறது இல்லை. ஏன்னா எங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. எத்தனை கட்சிகள் இருக்கிறதே கொஞ்சம் மக்கள், அதுல எத்தனை கட்சிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு பிரியோசனம் இல்லை. எல்லாம் சேர்ந்து ஒரு குடையின் கீழ் நின்று வந்து ஒரு பிரச்சனை அநீதி நடக்குதுண்டா தட்டி கேட்டு களத்துல நின்று இது அநீதி, இந்த அநீதிக்கு நீதி கிடைக்கலன்னா இந்த நாட்டில் இருக்க மாட்டோம், எங்களுக்கு இந்த நாடு தேவையில்லை, நாங்கள் ஒரு ஒரு புள்ளியில் நிற்போம் நின்றா என்ன நடக்கும்? நீதி கிடைக்கும். ஆனா என்ன நடக்குது? எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாருக்கும் நஷ்டம். இந்த நாட்டில் வந்து இப்படி இருக்கும்போது வந்து பொருள்கள விலைகள் வந்து ஏறிக்கொண்டு போகும், டொலர் விலை ஏறிக்கொண்டு போகும். இந்த நாட்டில் சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. ஒரு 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 பிறக்கிற குழந்தை வந்து ரத்தத்தையும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் ஒரு ஒரு போராட்ட சத்தத்தை கேட்டுக்கொண்டு தான் பிறக்கும். ஆனா இனிமேலாவது இதை விட்டொழிச்சு இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை விட்டா வேற ஒரு அரசாங்கம் இனிமேல் செய்ய போறது இல்லை. இந்த அரசாங்கம் தான் இவ்வளோத்தையும் சொன்னது. ஆனா செயற்பாட்டுக்கு கொண்டு வருவாங்களான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த அரசாங்கம் செய்யுமாக இருந்தா சந்தோஷம்.